சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஓகே.
ஏய் வண்டி எடுக்கடா.
அவனும் தனுஷும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா ரூம்ல?
புரியுதா?
முடியுதோ விட்டு வைத்த களத்திலே சிங்கம் ஒன்று நுழையுதோ.
ஹலோ புண்டா மகனே, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போனா லவடிக்கப்பால்.
தானியா, நேற்று ஃபுல்லா முதுகு பிடிச்சிருக்கு, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை?
உன்னை தவிர என் வாயால எதையும் பிடிச்சிருக்கு நான் சொல்ல மாட்டேன்.
ஒரே பக்கா பிராடு, பொய் சொல்ற பிராடு பசங்களா இருக்கானுங்க.
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. Eat five star, do nothing.
எங்கிருந்தா வந்துக்கிறாங்க?
பூவில் நல்ல தேன் இருக்கு, பொன் வண்டு பார்த்திருக்கு, இன்னும் என்ன தாமதமோ?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
கேரே செட்டிங்க வேங்கிய மாமா ஒத்தையில நிக்க
போன என்னலே இது?
தில் இருந்தா மொத்தமா வாங்கல.
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
கிரிஞ்சு வீடியோ பண்ணிக்க.
புதுச்சீல நனஞ்சாச்சி நெஞ்சில் தாகம் வருது.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
தலை கூட கலஞ்சாச்சு, முடி முகத்தில் படுது.
உன்ன மாதிரி எண்பது கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல.
ஓய் பேபி, நாளைக்கு ஓய கூட்டு போனா செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ பேபி, நம்ம ஓட்டா பெட் வந்துரும்.
கொட்டவங்க பையல துண்டு துண்டா வெட்டிடுவேன்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேர்
பைத்தியக்கார கூதி.
என்ன கொண்டுட்டு உன்னால நிம்மதியா இருக்க முடியாது. என் பின்னாடி பெரிய ஒரு உலகமே இருக்கு. ஒரு பெரிய
ஆயிரம் பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன்சிலம்பு துடி கொட்டிய பானந்த.
ஏங்க பைத்தியக்காரங்க, எப்படிங்க பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார். நீங்க வெளியே விடாதீங்க, பப்ளிக் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு பாருங்க.
ஓர ஓர பார்வை சரி என்ன எப்ப சேர்வ தன்னால.
வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
என்ன கொடுமை சரவணன்.
தமிழ்நாட்டுக்காரனால முடியாது, மலையாளத்துக்காரனாலே முடியாது. இந்த லெஜண்ட் வடக்கன் சாலை மட்டும்தான் அது முடியும்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க. இந்த இதை ஷேரே பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. எங்கேயா போங்கடா. ஏன்டா?